ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயத்தில் இருக்கோங்க. இந்த திருமயம் கோட்டை ரொம்ப புகழ்பெற்றது. இந்த கோட்டைக்குள்ள ரெண்டு கோயில்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான கோயில் சிவன் கோயில், சத்தியகிரீஸ்வரர் கோயிலுக்கு நம்ம இன்னைக்கு போக போகிறோம். அந்த கோயிலை பற்றியான முழு விவரங்களும் இந்த காணொலியில் இருக்க போகுது. வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம். மிக பழமையான கோயில், ஒரு குடவரை கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் இருக்கிற சிறப்பம்சங்கள் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திருமயம் கோட்டை மிக பிரம்மாண்டமான நாற்பது ஏக்கர் பரப்பளவில் வட்ட வடிவில் இந்த கோட்டையானது இருக்குங்க. இந்த கோட்டையில் ரெண்டு முக்கியமான பழமையான கோயில்கள் இருக்குது. அதில் ஒரு கோயிலான சத்தியகிரீஸ்வரர் கோயிலை தான் நம்ம இன்னைக்கு போய் பார்க்க போகிறோம். திருமெய்யம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் இருந்திருக்குங்க. உண்மையான மெய்யான ஊர் அப்படின்னு சொல்லி அது இப்போ திருமயமாக மருவி இருக்கு. மிக பழமையான கோயில்கள் இங்கே இருக்கிற சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலும் சத்தியகிரீஸ்வரர் கோயிலும். ஆனால் இப்போ ரெண்டு கோயிலாக இருக்க கோயில் ஒரு கோயிலாக இருந்திருக்குங்க. ஒரு பிரச்சனையால் குறுக்க செவுர் எழுப்பியிருக்காங்க. அது என்னென்ன, இந்த கோயிலோடைய வரலாறு என்ன, புராணம் என்ன, இந்த கோயிலோடைய சிறப்பம்சங்கள், தனித்துவம், அது அனைத்தையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறது மூலயமா நிறைய பேருக்கு இந்த காணொலி போய் சேரும். இப்போ நம்ம கோயிலுக்கு போகலாம் வாங்க. இந்த கோயிலோடைய வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, பல மன்னர்கள் இந்த கோயிலை ஆட்சி செய்து வந்திருக்காங்க. பல்லவர் கட்டின கோயில் தான் இந்த ரெண்டு குடவரை கோயிலும். சிவபெருமான் இங்கே கிழக்கு பார்த்துருக்காரு, பெருமாள் தெற்கு நோக்கி இருக்காரு. இந்த குடவரை கோயில் பல்லவர்கள் ஆட்சிக்கு பிறகு முத்தரையர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர அரசு, ஓய்சாளர்கள், தொண்டைமான் ராஜாக்கள், சேதுபதி மன்னர்கள்னு பல பேர் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் இருக்க அம்பாளுடைய பெயர் வேணுவனேஸ்வரி. அவங்க இந்த வேணுவனமாக இருக்கிற இந்த இடத்துல மானாக மாறி வந்து சிவபெருமானை வணங்கியிருக்காங்க. இதுதாங்க இந்த கோயிலுடைய புராண வரலாறு. இந்த இடத்துல நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். முதல்ல கோயிலுடைய கோபுரம் மூன்று நிலை ராஜ கோபுரம்ங்க. கோயிலுக்கு உள்ள நுழைஞ்ச உடனே இடது பக்கத்தில் விநாயகர் சன்னதிங்க.
விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதே இடத்துக்கு வந்து வலதுபுறத்தில் பார்த்தோன்னா மரங்கள் செடி கொடிகள்லாம் காட்சி தருது. அங்கிருந்து நம்ம உள்ளே போனோம்னா இங்கே ஒரு சிவன் சன்னதி இருக்குங்க. இது பிற்காலத்தில் கட்டப்பட்ட கோயில். இங்கே துவார பாலகர்கள், சிவபெருமான், நந்தி பகவான். இங்கே கோஷ்டத்தில் தெற்கு புறத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மேற்கு நோக்கி லிங்கோத்பவர், வடக்கு பக்கமாக துர்க்கையம்மன், பிரம்மதேவர், பின்புறத்துலேயும் விநாயகர் சன்னதி, முருகப்பெருமான் சன்னதி, பின்புறத்தில் கஜலட்சுமி ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. சிவபெருமான் சன்னதி இருக்குங்க. ஏன் இந்த கோயிலில் ஏற்கனவே ஒரு சிவன் சன்னதி இருக்கும்பொழுது இன்னொரு சன்னதி வந்துச்சு அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே வந்துச்சுங்க. அதற்கான பதிலை நானே யூகம் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி திருக்கோக்கர்ணம் அப்படின்ற கோயிலும் ஒரு குடவரை கோயில் தான். அங்கேயும் இதே மாதிரி இன்னொரு சிவன் சன்னதி இருக்கு. அதற்கான காரணமாக நான் யூகம் பண்ணிக்கிறது என்னன்னா, ஒரு குடவரை கோயிலில், அதாவது அந்த குடையப்பட்ட கோயிலில் கோஷ்ட மூர்த்திகளை வைக்க முடியாது, அந்த சிவபெருமானை வலம் வர முடியாது அப்படின்ற காரணத்துக்காக இன்னொரு ஒரு சன்னதி அமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அப்படின்ற ஒரு பதில் எனக்குள்ளவே வந்துச்சுங்க. இதற்கான தெளிவான, அதாவது எதற்காக கட்டினாங்க அப்படின்ற விடை எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது ஒரு ரெண்டு படிக்கட்டுகள் மேலே ஏறி போய் சத்தியகிரீஸ்வரர் தரிசனம் பண்ண நம்ம இன்னும் உள்ளே போகிறோங்க. அங்கே நமக்கு இடது பக்கத்தில் வேணுவனேஸ்வரி அம்பாள் சன்னதி. அம்பாளுக்கு பக்கத்திலேயே நம்ம உள்ளே போனோம்னா சிவபெருமான் சன்னதிங்க. அங்கே குடவரை, அந்த குடவரைக்கு துவார பாலகர்கள் ரொம்ப அற்புதமாக காட்சி தராங்க. ஒருத்தர் மழு உடையார், கையில் மழு வச்சிருக்காருங்க. அதை கீழே ஊன்றி வச்சிருக்காரு. அந்த மழுவில் நாகம் சுற்றி இருக்கு. ரொம்ப அற்புதமாக காட்சி தராரு. இன்னொருவர் சூலதேவருங்க. இவர் இங்கே என்ன பார்த்துட்டு இருக்க, அந்த பக்கம் பாரு, அங்கே தான் சுவாமி இருக்காருன்னு சொல்கிற மாதிரி அழகாக வடிவமைச்சிருக்காங்க பல்லவர் காலத்தில். அவங்களுக்கு கீழே விநாயகர், முருகப்பெருமான் இருக்காங்க. இப்போ நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணுறோங்க. சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு நேர் எதிரே வேறு எந்த கோயிலும் இல்லாத பிரம்மாண்டமான லிங்கோத்பவரை நம்ம பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது அடி உயரத்தில் இவர் இருக்கார். இவ்வளோ பெருசாக நான் வேறு எந்த கோயிலையும் லிங்கோத்பவரை பார்த்தது கிடையாது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த லிங்கோத்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்திகளில் இவரும் ஒருவர். இந்த லிங்கோத்பவருடைய புராணம், விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு சமயம் ஒரு பிரச்சனை ஏற்படுது, யார் பெரியவன் அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய நெருப்பு பிழம்பாக காட்சி தராரு. சிவபெருமானுடைய அடியும் முடியும் யார் முதல்ல பார்க்குறாங்களோ அவங்க தான் அந்த போட்டியோடைய வெற்றியாளர் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேருனாலையும் சிவபெருமானுடைய அடியும் முடியும் பார்க்க முடியல. சிவபெருமான் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்ற ஒரு கருத்தை உணர்த்தும் மூர்த்தி தான் இந்த லிங்கோத்பவர். பெரும்பாலும் லிங்கோத்பவர் சிவன் கோயில்களில் மேற்கு கோஷ்டத்தில் இருப்பாருங்க. இப்போ நம்ம சிவபெருமான் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கோயிலோடைய சிறப்பம்சமான கல்வெட்டுகளை பார்க்குறோங்க. இந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான இசை கல்வெட்டு இருக்குங்க. பரிவதனி அப்படின்னு குறிப்பிட்றாங்க இந்த கல்வெட்டு குறிப்புகளை. என்னன்னா வீணையோடைய ஏழு சாரங்களை குறிக்குதாங்க. இந்த கல்வெட்டு இசை கல்வெட்டுங்க. இசையை பற்றி குறிப்பிடுற கல்வெட்டுகள் ரொம்ப அரிது. அதில் இதுவும் ஒன்று. அந்த கல்வெட்டுக்கு மேலேயே பதிமூணாம் நூற்றாண்டு சார்ந்த ஒரு கல்வெட்டு இருக்குங்க. அது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வரிகளில் இருக்குங்க. அது என்ன குறிப்பிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதாங்க சுவாரஸ்யமான விஷயம். சிவன் கோயிலுக்கும் விஷ்ணு கோயிலுக்கும் உள்ள சண்டை என்ன, அதற்கு என்ன முடிவு அப்படின்ற கல்வெட்டு தான் இந்த கல்வெட்டு. இது ஓய்சாளர்கள் ஆட்சி காலத்தில் அப்பண்ண தண்டநாயக்கர் அவருடைய தலைமையில் இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு உள்ள இருக்கிற சண்டை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கான நிலங்கள், அதன் பிறகு இந்த கோயிலுக்கான குளங்கள், அதெல்லாம் வந்து யாருக்கு எது அதிகம் அப்படின்ற ஒரு சண்டை தாங்க அந்த சண்டை. அந்த சண்டைக்கு முடிவா கோயில்ல மூணுல ரெண்டு பகுதி விஷ்ணு கோயிலுக்கும் மூணுல ஒரு பகுதி சிவன் கோயிலுக்கும் முடிவு பண்ணி இந்த கல்வெட்டை எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு கோயிலுக்கு நடுவே சுவரும் எழுப்பிட்டாங்க. தனித்தனி வாசல் வச்சு ரெண்டு கோயிலும் உருவாக்கப்பட்டிருக்குங்க அந்த சமயத்துல. அதுதாங்க இந்த கல்வெட்டு குறிப்புகள். இந்த ரெண்டு கோயிலுக்கும் நடந்த பிரச்சனையை முடிவு கட்டி ரெண்டு கோயிலையும் பிரித்து வச்ச ஒரு விஷயம்தான் இந்த கல்வெட்டில் இருக்குங்க.
எண் கோண குளம்ங்க. ரொம்ப ரொம்ப தனித்துவமான சிறப்பான ஒரு குளம். நம்ம நிறைய கோயில் குளங்களை பார்த்துருப்போம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சதுர வடிவில் இருக்கும். ஆனால் இது வந்து எண் கோண வடிவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையில் இருக்கிற முக்கியமான சிறப்பான குடவரை கோயில்கள், அந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமான், நூற்றி எட்டு திவ்யதேச பெருமாளான சத்தியமூர்த்தி பெருமாள் அப்படின்னு ரொம்ப சிறப்பான நிறைய விஷயங்கள் இந்த கோட்டையில் இருக்குது. இங்கே இருக்கிற லிங்கோத்பவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ உயரமான லிங்கோத்பவரை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க.
ரொம்ப தனித்துவமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையோடைய வரலாறு, இங்கே இருக்கிற கல்வெட்டு குறிப்புகள், அந்த அந்தரத்தில் இருக்கிற சிவபெருமான் கோயில்னு நிறைய அற்புதமான விஷயங்கள் இந்த கோட்டையில் இருக்குங்க. இந்த ஒரு காணொலியில் இந்த கோட்டையை பற்றியான, இந்த கோயில்கள் பற்றியான முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஒரு காணொலியை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.